என்ன இது? ஒரு பக்கம் மே மே என்று ஆடுகளின் சத்தம், இன்னொரு பக்கம் போராட்டக்காரர்களின் கோஷம். வேறொன்றுமில்லை, மதுரை சிம்மக்கல் பகுதியில் பாஜக மகளிர் அணியினர் செய்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் ஆடுகள் அடைக்கப்படும் மண்டபத்தின் பக்கத்திலேயே அடைக்கப்பட அதுதான் இப்போது ரசவாசமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பற்றிய காட்சி தொகுப்பு தான் இது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணி சென்ற பாஜக நிர்வாகி, பாஜக மாநில மகளிரணி தலைவர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு மதுரை சிம்மக்கல் பகுதியில் உள்ள ஆயிரம் வீட்டு யாதவ ஆடு வியாபாரிகள் ஆட்டு மகமை கட்டளை திருமண மண்டபத்தில் ஆடுகள் அடைத்து வைக்கப்பட்ட பகுதியின் அருகே பாஜக மகளிர் அணியினரும் அடைக்கப்பட்டனர். இருநூறுக்கு மேற்பட்ட ஆடுகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து ஆடுகள் சப்தமிட்டு வருவதோடு ஆடுகளின் கழிவுகள் துர்நாற்றம் வீசுவதால் பாஜக நிர்வாகிகள் சிரமப்படுவதாக செய்யப்பட்டு அடைக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். ஆடுகள் சத்தத்தால் மகளிரணி நிர்வாகிகள் கண்டன முழக்கமிடும்போது அது ஆடுகள் சத்தமா அல்லது மகளிரணி சத்தமா என்று இனம் புரிவதில் நிறைய சிக்கல் ஏற்படுவதாக அங்கிருந்த பல்வேறு தரப்பினரும் பேசிக்கொண்டது படு சுவாரஸ்யமாக இருந்தது.
எப்படி அனுப்ப முடியும்? ஏன் வெளியே யாருப்ப அனுப்புனது? வெளியே உள்ளவங்க எதுக்கு அனுப்புனாங்க மேடம்?
ஒரு பக்கம் அவர்கள் கோஷம், இன்னொரு பக்கம் ஆடுகளின் மேமே சத்தம் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. இதே மண்டபத்தில்தான் பிரபல நடிகையும் பாஜக மகளிரணி தலைவர்களில் ஒருவருமான Kushbu அடைக்கப்பட்டிருக்கிறார் என்பது இன்னும் விசேஷகரமான செய்தி. அதைத்தான் இப்போது வலைத்தளங்கள் பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கின்றன.
Madam, madam, madam.